வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனினுடன் காப்போ கொண்ட கொப்பா திருமணி தும்பிக்கையான் பாதம் தப்பாம சார்வா தமக்கு. முருகா குருமுருகா அன்முருகா அந்த முருகா சிவசக்தி பாலகா கடாட்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடலுடைய எண் பார்த்தீங்கன்னா முருகா நீயே சரணம். வருவாய் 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 குகனே முருகா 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 முருகையா முத்துக்குமரா முருகையா முத்துக்குமரா முருகையா. வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாடலுடைய எண் பார்த்தீங்கன்னா 401வது பாடல். இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்புவின் அதகமும் கொடு அலிபாட கரிமுகன் எம்பி முருகனென அண்டர் கலிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடுங்கொடு அருள்வாயே. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறிச் சிவம் வெளியங்கண் அருள் குடிகொண்டு திகழ நடஞ்செய்து எமையின் அரசி இடங்கொள மழுமுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ்குற மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்ன சொல்றாங்கன்னா, நல்வினை தீவினை இரண்டுமே அஞ்சி ஒழிய, மலக்கூட்டங்கள் மாசுகள் மங்கி அழிய, அஞ்ஞானமும் நோய்களும் அகல, நீ மயில் வாகனத்தில் ஏறி வந்து அருள் வாக்குகளும் அன்பான மொழிகளும் கூற, உன் கடம்ப மலரின் உயிர் தரு மருந்தாம் தேனைச் சுற்றி வண்டுகள் ரீங்காரம் செய்து முரள, யானை முகன் கணபதி என் தம்பியே முருகா என்றழைக்க, தேவர்கள் மகிழ்ந்து மலர்மாரி பொழிய, என் முன்னே கருணை மிக காட்டி மலர்ந்த முகத்தோடு வேகமாக நடனம் செய்தவாறு வந்து அருள் புரிய வேண்டும். திரிபுரம் அழியவும் மன்மதனின் உடல் எரியவும் விளங்கும் புன் சிரிப்பை சிரித்தே எரித்த ரிஷப வாகனம் ஏறும் சிவபெருமான் பரவெளியில் திருவருளோடு வீற்றிருந்து விளங்க நடனம் செய்து எம்மை பெற்ற தேவியை இடது பாகத்தில் ஏற்றுக்கொண்டு முழு ஆயுதத்தை ஏந்திய எம் தந்தை மாசற்றவன் மகிழ்ச்சி அடைந்த குருநாதனே, திரு அண்ணாமலை குன்றிலே மகிழும் குரமங்கையின் மலர்படி அதாவது வந்து மகிழும் குரமங்கையை மணந்த மணாளனே, ஓகேங்களா? அப்படின்னு ஒரு அழகான பாடல். ஓம் ஐம் க்ளோம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வராகமுகி வராகமுகி அந்தி அந்தி நமக ருந்தி ருந்தி நமக ஜம்மி ஜம்மி நமக மோகி மோகி நமக சம்பே சம்பே நமக சர்வதுஷ்ட பஷ்யானம் சர்வேஷம் சர்வாக்சி சன்முகதி தித்வா சம்பனம் குரு குரு சீக்கிரமஸ்யம் ஐம் க்ளோம் I'm டக் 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 ஓம் அசாய் பட்டு. ஓம் ஐம் க்ளோம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வராகமுகி வராகமுகி அந்தி அந்தி நமக ருந்தி ருந்தி நமக ஜம்மி ஜம்மி நமக மோகி மோகி நமக சம்பே சம்பே நமக சர்வதுஷ்ட பஷ்யானம் சர்வேஷம் சர்வாக்சி சன்முகதி தித்வா சம்பனம் குரு குரு சீக்கிரமஸ்யம் ஐம் க்ளோம் I'm டக் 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 ஓம் அசாய் பட்டு. ஓம் ஐம் க்ளோம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வராகி வராகமுகி அந்தி அந்தி நமக ருந்தி ருந்தி நமக ஜம்மி ஜம்மி நமக மோகி மோகி நமக சம்பே சம்பே நமக சர்வதுஷ்ட பஷ்யானம் சர்வேஷம் சர்வாக்சி சன்முகதி தித்வா சம்பனம் குரு குரு சீக்கிரமஸ்யம் ஐம் க்ளோம் I'm டக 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 ஓம் அசாய் பட்டு. ஓம் ஐம் க்ளோம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வராகமுகி வராகமுகி அந்தி அந்தி நமக ருந்தி ருந்தி நமக ஜம்மி ஜம்மி நமக மோகி மோகி நமக சம்பே சம்பே நமக சர்வதுஷ்ட புருஷானம் சர்வேஷம் சர்வாக்சி சன்முகதி தித்வா சம்பனம் குரு குரு சீக்கிரமஸ்யம் ஐம் க்ளோம் I'm டக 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 ஓம் அசாய் பட்டு. ஓம் ஐம் க்ளோம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வராகமுகி வராகமுகி அந்தி அந்தி நமக ருந்தி ருந்தி நமக ஜம்மி ஜம்மி நமக மோகி மோகி நமக சம்பே சம்பே நமக சர்வதுஷ்ட புருஷானம் சர்வேஷம் சர்வாக்சி சன்முகதி தித்வா சம்பனம் குரு குரு சீக்கிரமஸ்யம் ஐம் க்ளோம் I'm டக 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 ஓம் அசாய் பட்டு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அஞ்சலி ஒன்று பெற்ற அஞ்சலி ஒன்றை தவி அஞ்சலி ஒன்று அறாக இருக்காதேவி அஞ்சலி ஒன்று பெற்ற நிலை கண்டாயிலாதுரை அஞ்சலி ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். அஸ்மின் பிராத்மனன் மத்மன் கல்பே தமிழ் தமிழ் தவித பத்னி உனிகானந்த பொம்ம மம சிம்மேந்தி வதாலே வாச விஷ்ணு அந்தய மகந்தம் சுந்தம் விஷ்ணு நமோ ஆரோபம் நித்யம் சமாம்தான் விக்ரமீர மகாவிஷ்ணு சரந்தம் சர்வதமுகம் சர்வம் விஷ்ணம் பத்தமித்தமித்த நமாமிகம்.
ஓம் சர்வே சர்வ பட்சராஜ சர்வ பட்ச ராம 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 மனோரம சர்வஸ்வாமி தத்தனாம் நம அனும் சுதர்சன சரண சக்கர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய சர்வபுருஷாய தன வருட பிரச்சோதயாத். அதுக்கப்புறம் வந்து ஓம் தத்புருஷாய மகாதேவாய தன பிரச்சோதயாத். ஓம் சகந்த சவிதவரண்யம் கதரச வித்யால பிரச்சோதயாத். ஓம் சுமங்கலமங்கலம் சிவ சர்வ சாரதி சாந்த மங்கல நாராயண நமஸ்தே. ஓம் கர்ப்பரக்ஷாமி பஞ்சத்ம பிரச்சோதயாத். பூவராக பெருமாளே நீயே துணை. மாமேகம் சரணமஜ மாமேகம் சரணமஜ மாமேகம் சரணமஜ. பைரவப்பா வராகி உமையப்பன். ஓம் நம சிவாய சக்தி ஓம் நம சிவாய சக்தி ஓம் நம சிவாய சக்தி ஓம் நம சிவாய சக்தி ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.